அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் சென்னா போதகர் திருவள்ளுவர் மாதானு பங்கி திருவள்ளுவர் பொய்யில் புலவர் திருவள்ளுவர் புலவர் திருவள்ளுவர் முதல் புலவர் திருவள்ளுவர் நாயனார் திருவள்ளுவர் தமிழ் புலவன் சீத்தலை சாத்தனார் வைணவம் தந்த செல்வி ஆண்டால் சூடி கொடுத்த சுடர்கொடி மொழி ஞாயிறு தேவனையே பாவனார் தொண்டர் சீர் பரவலர் சேக்கிலார் உத்தம சோழ பல்லவராயன் சேக்கிலார் செந்தமிழ் ஞாயிறு தேவனே பாவனார் தமிழ் மாணவன் கோமான் கபிலர் சக்கரவர்த்தி கம்பன் கவி சக்கரவர்த்தி கம்பன் கல்வியில் பெரியவர் கம்பர் தமிழ் தென்றல் திருவிக்க தமிழ் உரைநடையின் தந்தை திருவிக்க கற்பூர சொற்கோ பாரதியார் சிந்துக்கு தந்தை பாரதியார் கலைமகள் பாரதியார் தேசிய கவிஞர் பாரதியார் தற்கால இலக்கியத்தின் வெடிவெள்ளி பாரதியார் நீடுதுயில் நீக்க வந் பாடிவந்த நிலா பாரதியார் ஆளுடை பிள்ளை திருஞான சம்பந்தர் காளி திருஞான திருங்க திராவிட திசு திரும திருஞான சம்பந்தர் ஆளுடைய அரசு திருநாவுக்கரசர் நீக்கிய திருநாவுக்கரசர் அப்ப திருநாவுக்கரசர் நாவுக்கரசர் திருநாவுக்கரசர் நம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி நாயனார் வன் தொண்டர் சுந்தரமூர்த்தி நாயனார் நாவலர் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாத மாணிக்கவாசகர் தென்னவன் ராமநாராயன் மாணிக்கவாசகர் தென்னவன் பிரம்மராயன் மாணிக்கவாசகர் வாசகர் தமிழ் தாத்தா உல்வே நவீன கம்பர் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை சிறுகதை மன்னன் புதுமை பித்தன் சிறுகதை தந்தை கல்கி கிருஷ்ணமூர்த்தி புது கவிதை தந்தை பாரதியார் பண்டிதமணி கதிரேச செட்டியார் தமிழ்நாட்டு பெர்னாட் ஷா மு வரதரசனார் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார் புலவர் புலவர் குழந்தை பகுத்தறிவு கவிஞர் பாரதிதாசன் பாவேந்தன் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் புதுமை கவிஞர் பாரதிதாசன் இயற்கை கவிஞர் பாரதிதாசன் கவி யோகி சுத்தானந்த பாரதியார் சிந்துக்கு தந்தை அண்ணாமலை செட்டியார் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிறிஸ்தவ கம்பர் பிள்ளை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் சோமசுந்தர பாரதியார் நாவலர் நெடுஞ்செழியன் சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம் கப்பலோட்டிய தமிழன் காசு பிள்ளை சுப்பிரமணிய பிள்ளை தசாவதானி தம்பியார் கரந்தை கவியரசு வேங்கடாச்சலம் சர்தார் வேதரத்தின பிள்ளை இசிக்குயின் எம் எஸ் சுப்புலட்சுமி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் உச்சி மேற்கோள் புலவர் நச்சினார் கிணியர் கல்வியில் பெரியவர் கம்பர் ஆசுகவி வீர வீரராக கவிராயர் ஆசுகவி வீர கவிராயர் அந்த கவி வீரராகவ முதலியார் ஓமை கவிஞர் சுரதா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை குழந்தை கவிஞர் அல சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை சொல்லின் செல்வர் அரசியலில் சம்பத் பன்மொழி புலவர் கா அப்பாதுரை மூதறிஞர் ராஜாஜி பேரறிஞர் அண்ணாதுரை பகுத்தறிவு பகலவான் பெரியார் சுடர் மரியாதை சுயமரியாதை சுடர் பெரியார் தந்தை பெரியார் இவே ராமசாமி கலைஞர் மு கருணாநிதி நவா ராஜமாணிக்கம் தமிழ் முனிவர் திருவி க தமிழ் பெரியார் திருவி க மேதினம் கண்டவர் சிங்காரவேலன் மதுரகவி பாஸ்கரதாஸ் மே தினம் கண்டவர் சிங்காரவேலன் செக்கிழித்த செம்மல் லா ஊசி முத்தமிழ் காவலர் ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார் திருக்குறளார் முனுசாமி தமிழ்நாட்டின் வேட்ஸ்வர் வாணிதாசன் கவிஞன் வேறு வாணிதாசன் பாவலர் மணி வாணிதாசன் தமிழ்நாட்டின் மாப்பசான் ஜெயகாந்தன் தென்னாட்டு பர்னாட்சா அறிஞர் அண்ணா திரைக்கவி திலகம் மருதகாசி தனித்தமிழ் இசைக்காவலர் ராஜா அண்ணாமலை செட்டியார் தமிழ் நாடக பேராசிரியர் பரிதிமார் கலைஞர் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கர்தாஸ் சுவாமிகள் நாடக உலகின் இமயமலை சங்கர்தாஸ் சுவாமிகள் தமிழ் நாடக தந்தை பம்மல் சமந்தனார் தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி தொழிலாளர்களின் தந்தை திருவி க தமிழகத்தின் அன்னிப்பசன் மூவலூர் ராமாவின் ஈசான தேசிகர் சுவாமிநாத தேசிகர் உலக சிறுகதையின் தந்தை வால்ட் ஸ்காட்டு தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள் பேயார் காரைக்கால் அமையார் இருபதாம் நூற்றாண்டின் அவையார் அசலாம்பிகை இது போன்ற உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம் நன்றி வணக்கம்